என் பின்னாடியே வந்தான். சரின்னு சொல்லிட்டு அவனுக்கு ரெண்டு பிஸ்கட், இந்த பிஸ்கட்டை வாங்கி போட்டேன். அங்கே நிற்கிற வரைக்கும் ரெண்டு பிஸ்கட்டை தின்னுட்டு திருப்பியும் அப்படியே ஓடி வந்துருச்சுன்னா, இப்போ வேறு டாக் சாப்பிட்டுட்டு இருக்கு. பாதுகாப்புக்கு வரீங்களா நீங்கள்? இப்போ போடுவோம், இப்போ சாப்பிடுவோம். சாப்பிடுவியா இல்லடா? இப்போ சாப்பிட்றியா? தின்னு. இது யாருன்னு எனக்கு தெரியாதுங்க. ஒரு நாள் பசின்னு அழுதுச்சு, நான் சோறு போட்டேன். அப்புறம் இங்கேயே நிற்கும். நான் எங்கே போனாலும் பின்னாடியே வரும், பின்னாடியே போகும். இப்போ கூட நான் அங்கே பிஸ்கட் போட்டால் நான் நிற்கிற வரைக்கும் ரெண்டு சாப்பிட்டுட்டு பின்னாடியே ஓடி வந்துருச்சு. அதெல்லாம் சாப்பிடாம எவ்வளோ நன்றியோடு இருக்குது பாருங்க. வந்துருச்சு. என்ன வேணுமா உனக்கு? என்ன வேணுமா?
வார்த்தைகளே இல்லை இந்த நன்றியுள்ள ஜீவன் நம்மக்கிட்ட நடந்துக்கக்கூடிய இந்த பாசத்தை பார்த்து. இதுக்கு வெறும் சோறு மட்டும் போட்டாவே போதுங்க, அது நம்ம காலை சுற்றிக்கிட்டே இருக்கும்.